வணக்கம், Salem Shankar பேசுகிறேங்க. இந்த கோவில் வந்து குச்சனூர் சனீஸ்வர பகவான். நிறையா பேர் வந்து திருநள்ளாறு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே குச்சனூரில் பழைய காலத்து கோவில் சனீஸ்வர பகவான் இருக்குது. அந்த கோயிலை தான் பார்க்க போகிறோம். கோவிலுக்குள்ளார வந்த உடனே முத்தாலம்மனை தரிசித்து விட்டு அம்மன் இது இதை பார்த்துட்டு உள்ளார போகலாம். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால சரியான கூட்டம், நிறையா வண்டி வந்திருக்கு. இதுதாங்க வாய்க்கால். அதாவது அங்கே சாமி கும்பிட்டுட்டு வந்த உடனே இங்கே குளிக்கணும். பாருங்கள் எவ்வளோ கம்பியெல்லாம் போட்டிருக்காங்கன்ட்டு சேஃப்டியாக இது பண்ணுறாங்க. அங்கெல்லாம் குளிச்சுட்டு அடுத்தது விளக்கு போகிற இடத்த காமிக்கிறவாங்க. கோவிலுக்கு முன்னாடியே இருக்குங்க குளிக்கிறது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கோவில். பாருங்கள், கோவிலுக்கு முன்னாடியே விளக்கு போகிறது இருக்குது. பாருங்கள், எல்லாம் விளக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், கோவிலுக்கு முன்னாடியே விளக்கு எல்லாம் விற்கிறாங்க. தாங்க கோவில் என்ட்ரன்ஸ் உள்ளார வர்றது. இது பாருங்கள், காக்கா வாகனம். பாருங்கள், பொரியெல்லாம் போட்டிருக்காங்க. கல்யாண தோஷத்துக்கு பண்ணுறது. பாருங்கள், நூறுரூவா தரிசனமும் இருக்குது. இது வந்து ஃப்ரீ தரிசனம். பாருங்கள், கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இதுதாங்க தாம் சாமி தரிசனம். பாருங்கள், இதுதாங்க சாமி கருவறை. பாருங்கள், உள்ளார இருக்குது.